வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற ஒரு விஷயம், அடேங்கப்பா.
ஆமா.
80கள்ல தமிழ் சினிமா. நீங்க கொடுத்திருக்கிற இந்த குறிப்புகளை படிக்கும்போது சும்மா ஒரு டைம் மிஷின்ல போன மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பா.
மேலோட்டமா பார்க்கும்போதெல்லாம் ஜிகு ஜிகுன்னு மின்னுற மாதிரி தெரியுது. ஆனா அதுக்குள்ள போனாதான் தெரியுது எவ்வளவு பெரிய போட்டிகள், ரகசியங்கள்.
ஆமா, சொல்லப்படாத கதைகள் நிறைய இருக்கு. அது வெறும் சினிமா இல்ல.
அதுதான், சூப்பர் ஸ்டார்கள் எப்படி உருவானாங்க, அவங்க என்னென்ன தியாகம் செஞ்சாங்கன்னு ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். சரி, முதல்ல இந்த சூப்பர் ஸ்டார் சாம்ராஜ்யம் எப்படி உருவாச்சுன்னு ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. 80கள் வந்து தமிழ் சினிமால ஒரு திருப்புமுனை. ரஜினி, கமல்னு இரண்டு பெரிய சக்திகள் தங்களை அசைக்க முடியாத இடத்துல நிலைநிறுத்திக்கிட்ட காலம் அது.
ஆனா அந்த பயணம் சுலபமா இல்ல, இல்லையா?
சுலபமா? வாய்ப்பே இல்ல. நீங்க கொடுத்திருக்கிற ஒவ்வொரு குறிப்பும் சொல்லுது, அவங்க ஏறின ஒவ்வொரு படியிலையும் அவங்கள கீழே தள்ளிவிட 100 பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு.
சுவாரஸ்யமே அதுதான். அந்த போட்டிகள் தான் அவங்கள இன்னும் பெரிய ஸ்டாரா ஆக்குச்சு.
எக்ஸாக்ட்லி. அந்த அழுத்தம் தான் அவங்கள வெறும் நடிகர்கள்ங்கிற இடத்துல இருந்து சூப்பர் ஸ்டாருங்கிற சிம்மாசனத்துல உட்கார வச்சது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சரி, முதல்ல ரஜினிகாந்த் இருந்தே ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நாம தலைவர்னு சொல்றோம். ஆனா அப்போ அவர் வெறும் சிவாஜி ராவ், ஒரு புது நடிகர். இந்த குறிப்புகள்ல அவருடைய பில்லா பட வாய்ப்ப இன்னொரு போட்டி நடிகர் தட்டி பறிக்க பார்த்ததா ஒரு கிசுகிசு இருந்திருக்கு.
ஆமா, அது ஒரு பெரிய பேச்சப்போ.
படப்பிடிப்பு தளத்துல சண்டை, ராத்திரியோட ராத்திரியா ஸ்கிரிப்ட் மாத்துறதுன்னு நினைச்சு பார்க்கவே பதற்றமா இருக்கு.
அது வெறும் கிசுகிசுவா கூட இருக்கலாம். ஆனா அது அந்த காலகட்டத்தோட போட்டிய அப்பட்டமா காட்டுது.
ஆமா.
மத்தவங்க சூழ்ச்சி செஞ்சப்போ ரஜினி வந்து அதுக்கு தன்னோட ஸ்டைலால பதில் சொன்னார். அந்த சிகரெட்டை தூக்கி போடுறது, அந்த நடை, ஆமா, இதெல்லாம் தியேட்டர்ல ரசிகர்களை ஒரு விதமான ஹிப்னாட்டிசத்துக்கு உள்ளாக்குச்சு.
அந்த பஞ்ச் டயலாக்.
சொல்லப்போனா அவர் தனக்குன்னு ஒரு பிராண்ட உருவாக்குனாரு. அது வெறும் நடிப்பு இல்ல.
இங்கதான் ஒரு விஷயம் என்னைய ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. மூன்று முகம் படப்பிடிப்பு பத்தி ஒரு குறிப்பு இருக்கு.
ஓ, அந்த ஸ்டண்ட்.
ஆமா, ஒரு உயரமான கட்டிடத்திலிருந்து குதிக்கிற ஒரு காட்சி. அப்போவெல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி கிராபிக்ஸ், பாதுகாப்பு வசதிகள்லாம் கிடையாது தானே?
கிடையவே கிடையாது.
மருத்துவர்களே இது ரொம்ப ஆபத்து, செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரோ ஸ்டைல் தான் எல்லான்னு சொல்லி எந்த பாதுகாப்பும் இல்லாம அந்த காட்சியை செஞ்சிருக்கார்.
ஷாட் முடிஞ்சதும் நேரா ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க.
இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை?
இது வெறும் துணிச்சல் இல்ல, இதுதான் வந்து மித் மேக்கிங். அதாவது தன்னை ஒரு புராண கதாபாத்திரமா உருவாக்குறது.
ஓஹோ.
இன்டர்நெட், சோஷியல் மீடியா இல்லாத அந்த காலத்துல அவங்க திரையில என்ன பாக்குறாங்களோ அதுதான் அந்த நடிகர். அதனால திரையில அவங்க உயிருக்கு போராடும் போது அது நிஜமாவே தங்களுக்கு நடக்கிற மாதிரி ரசிகர்கள் உணர்ந்தாங்க.
சரி சரி.
இந்த அர்ப்பணிப்பு தான் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கையில இருந்த தமிழர்களை நம்ம ஊர்க்காரர் நமக்காக எதையும் செய்வார்னு அவரை தங்களோட ஒருத்தரா பார்க்க வச்சது.
ஒரு பக்கம் ரஜினி இப்படி மாஸ் ஹீரோவா தன்னை செதுக்கிட்டு இருந்தப்போ, இன்னொரு பக்கம் கமலஹாசன், அவர் பாதை டோட்டலா வேற.
ஆமா, ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் மாதிரி.
விக்ரம் மாதிரி படங்கள் மூலமா தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு கமல் முயற்சி செஞ்சிருக்காரு.
ஆனா ஆச்சரியமா இருக்கு, உங்க குறிப்புகள் சொல்லுது, கூட இருந்த இயக்குனர்களே இவரை ரொம்ப சோதனை முயற்சி பண்றாரு, இது ஓடாதுன்னு விமர்சனம் செஞ்சிருக்காங்கன்னு.
இதுதான் கலைக்கும் வியாபாரத்துக்கும் நடுவுல இருந்து மிகப்பெரிய போராட்டம். ஒரு பக்கம் போட்ட காசை எடுக்கணும்னு நினைக்கிற தயாரிப்பாளர்கள்,
இன்னொரு பக்கம் சினிமாவை உலகத்தரத்துக்கு உயர்த்தணும்னு நினைக்கிற கமல்.
ஆமா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய பனிப்போர் நடந்திருக்கு. கமல் ஒரு நடிகரா மட்டும் இல்லாம ஒரு படைப்பாளியா தன்னை நிரூபிக்க நினைச்சப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே அவருக்கு எதிரிகள் உருவாகியிருக்காங்க.
அந்த போராட்டம் எவ்வளவு தீவிரமா இருந்துச்சுங்கிறதுக்கு இந்த குறிப்புகள்ல ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்கு.
ஹேராம் பத்தி தானே சொல்றீங்க?
ஆமா, அந்த படத்தோட கதை விவாதத்துல இருந்தப்போ அந்த துணிச்சலான திரைக்கதைக்காக அவருக்கு மரண அச்சுறுத்தல்கள் வரைக்கும் வந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, ஒரு சினிமா கதைக்காக இப்படியெல்லாமா நடக்கும்?
இதுல நம்ம கவரக்கூடிய விஷயம் என்னன்னா அவர் அதை எப்படி சமாளிச்சாருங்கிறது தான்.
சொல்லுங்க.
அந்த அச்சுறுத்தல்கள்ல இருந்து தப்பிக்கவும் வேலையை நிறுத்தாம செய்யவும் அவர் படப்பிடிப்பு தளங்களுக்கு வெவ்வேறு மாறுவேடங்கள்ல போனாராம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, சில நாள் ஒரு வயசான மேக்கப் மேன் மாதிரியும் சில நாள் ஒரு லைட் பாய் மாதிரியும் போய் தன்னோட வேலைய ரகசியமா செஞ்சிருக்காரு.
நம்பவே முடியல.
இது அவருடைய புத்திசாலித்தனத்தை மட்டும் காட்டல, சினிமா மேல அவருக்கு இருந்த தீராத காதலையும் காட்டுது. சூழ்நிலை எதுவா இருந்தாலும் கலைய விட்டு கொடுக்க அவர் தயாரா இல்ல.
உள்ளுக்குள்ளே இப்படி ஒரு போராட்டம்னா நேரடி போட்டி எப்படி இருந்திருக்கும்? Captain Vijayakanth
action king.
சட்டமுறை இருட்டடை மூலமா அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா வளர்ந்து வந்த நேரம். அப்போ பாக்ஸ் ஆபீஸ்ல ரஜினிக்கும் அவருக்கும் நடந்த போட்டி ஒரு போர்க்கள மாதிரியே இருந்திருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா ஆமா.
வெளியில ரசிகர் மன்றங்கள் மோதிக்கொண்டதெல்லாம் நடந்திருக்கு.
அது வெறும் மோதல் இல்ல, அது ஒரு கௌரவ பிரச்சனை. கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம், அடுத்த தியேட்டர்ல கல்வீச்சுன்னு ஒரே ரணகளமா இருந்திருக்கு.
இது ரசிகர் மன்ற கலாச்சாரத்தோட தீவிரத்தை காட்டுது இல்லையா?
கண்டிப்பா. அது வெறும் நடிகர்களுக்கிடையான போட்டி இல்ல, அது ரசிகர்களோட அடையாள போட்டியா மாறிடுச்சு. ஏன் தலைவன் தான் பெரியவன்னு நிரூபிக்க அவங்க எதையும் செய்ய தயாரா இருந்தாங்க.
அந்த அழுத்தம் நடிகர்களையும் இன்னும் ஒரு படி மேல போக வச்சது.
ஆமா, ரசிகர்களுக்காக இன்னும் ரிஸ்க் எடுக்கணும், இன்னும் பிரம்மாண்டமா ஏதாவது செய்யணுங்கிற கட்டாயத்தை அது உருவாக்குச்சு.
அந்த அழுத்தத்துக்கு விஜயகாந்த் கொடுத்த பதிலடி தான் த்ரில்லிங்கான விஷயம். ரஜினி உயரமான கட்டடத்திலிருந்து குதிச்சா நான் ஹெலிகாப்டர்ல இருந்து குதிப்பேங்கிற மாதிரி ஒரு போட்டி.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி எந்த விதமான கம்பி பாதுகாப்பும் இல்லாம ஓடுற பஸ் மேலையும் கட்டிடங்கள் மேலையும் அவர் செஞ்ச ஸ்டண்ட்டுகள்.
ஒரு சின்ன தவறு நடந்திருந்தா கூட அவருடைய சினிமா வாழ்க்கையே முடிஞ்சிருக்கும்.
ஆமா, தன் போட்டியாளரை ஜெயிக்கணுங்கிற வெறியில அவர் தன்னோட உயிரே பணையம் வச்சிருக்கார்.
இத ஒரு பெரிய சித்திரமா பார்த்தா 80களின் ஆக்ஷன் படங்களுக்கு ஒரு புது இலக்கணத்தையே இந்த மாதிரி போட்டிகள் தான் எழுதுச்சு. ஒவ்வொரு ஹீரோவும் அடுத்த ஹீரோவை விட நம்ப முடியாத சாகசங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க.
ரசிகர்களுக்கு அது தியேட்டர்ல கொண்டாட்டம்.
ஆனா கேமராவுக்கு பின்னாடி அது நடிகர்களோட உயிரோட விளையாடுற ஒரு ஆபத்தான விளையாட்டா இருந்துச்சு.
சரி, நடிகர்களுக்குள்ள போட்டி ஒரு பக்கம், ஆனா இந்த நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து போராட வேண்டிய இன்னொரு பெரிய சக்தி இருந்திருக்கு. அதுதான் தயாரிப்பாளர்கள்.
ஆமா, அந்த அதிகார மையம்.
இதுக்கு சத்யராஜோட கதை ஒரு சரியான உதாரணம். அவர் வில்லனா மிரட்டிக்கிட்டு இருந்த நேரம் 80களின் நடுவுல தனக்கு சேர வேண்டிய சம்பளத்தை சரியா கேட்டதுக்காக தயாரிப்பாளர்கள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அவரை ஒதுக்கி வச்சிருக்காங்க.
இது எவ்ளோ பெரிய அநியாயம்! அந்த காலத்துல தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒரு அரசாங்கம் மாதிரி.
ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருந்திருக்காங்க.
ஆமா, ஒரு நடிகர் அவங்களுக்கு பிடிச்சா அவரை உச்சியில கொண்டு போய் வைப்பாங்க. பிடிக்கலனா அவரை இண்டஸ்ட்ரிய விட்டே காணாம போக செஞ்சிடுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சத்யராஜ் தனியாளா அவங்கள எதிர்த்து நின்னது ஒரு பெரிய புரட்சி.
அது ஒரு ஸ்பை த்ரில்லர் கதை மாதிரி இருக்கு. அவர் அந்த ஊழலை அம்பலப்படுத்த ரகசியமா ஆதாரங்களை திரட்டினதாகவும் மத்த நடிகர்களை ஒருங்கிணைக்க முயற்சி செஞ்சதாகவும் கூட ஒரு பேச்சு இருந்திருக்கு.
ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான திருப்பம் நடந்திருக்கு.
ஆமா, அதுதான் சுவாரஸ்யம். தமிழ்நாட்டுல அவரை முடக்க நினைச்சப்போ வெளிநாட்டுல அவருக்கு ஒரு வாசல் திறந்தது.
அப்படியா?
ஆமா, சிங்கப்பூர், இலங்கையில இருந்த தமிழர்கள் மத்தியில அவருடைய படங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சது. அங்க ரகசியமா ரசிகர் மன்றங்கள் எல்லாம் உருவாகி இருக்கு.
ஓஹோ.
உள்நாட்டுல ஒடுக்கப்பட்ட ஒரு கலைஞனுக்கு கடல் கடந்து கிடைச்ச இந்த அங்கீகாரம் அதிகாரத்துக்கு எதிரான ஒரு வெற்றியா பார்க்கப்பட்டது.
இந்த மாதிரி போராட்டங்கள் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த வழிகளை பத்தி பாக்கியராஜ் பத்தின குறிப்புகள் சொல்லுது.
குடும்பங்களின் நாயகன்.
ஆமா, முந்தான முடிச்சு மாதிரி படங்கள்ல அவர் ஒரு காதல் மன்னன். ஆனா திரைக்கு பின்னாடி விவாகரத்து, துரோகம்னு பயங்கரமான மன உளைச்சல்ல இருந்திருக்கார்.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் அந்த வலிய கலையா மாத்துன விதம்தான்.
எப்படி?
ஒரு தயாரிப்பாளர் அவரை ஏமாற்றி எக்கனாமிக்கலா சால நஷ்டம் பண்ண போது அந்த வேதனையில ஒரே ராத்திரியில உட்கார்ந்து ஒரு வெற்றி படத்துக்கான கதையை எழுதியிருக்கார்.
அடேங்கப்பா!
தன் கண்ணீரை மையாக்கி தன் வலியை ஒரு சூப்பர் ஹிட் படமா மாத்திருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பல கலைஞர்களோட மிகச்சிறந்த படைப்புகளுக்கு பின்னாடி அவங்களோட சொல்லப்படாத தனிப்பட்ட வலிகள், கண்ணீரும் ஒரு பெரிய ஊந்து சக்தியா இருந்திருக்கு.
சரி, இவ்ளோ போட்டிகள், சண்டைகள், பனிப்போர்கள் இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரிகள்னு தான் தோணுது.
ஆமா, பொதுவான பார்வை அதுதான்.
ஆனா உங்க குறிப்புகள்ல 1989ல நடந்த ஒரு சம்பவம் இருக்கு. அது இந்த முழு கதையும் தலைகீழா மாத்துது.
தமிழ் சினிமாவையே முடக்கி போடுற அளவுக்கு ஒரு பெரிய வேலை நிறுத்தம் நடந்திருக்கு.
ஆமா, அது ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலை. தயாரிப்பாளர்கள், தொழிலாளர்கள், விநியோகஸ்தர்கள்னு மூணு தரப்புக்கும் நடுவுல பெரிய பிரச்சனை.
படப்பிடிப்புகள் எல்லாம் நின்னு போச்சு.
தியேட்டர்கள் மூடப்பட்டுச்சு.
ஆயிரக்கணக்கான பெப்சி தொழிலாளர்களோட குடும்பங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டாங்க. தமிழ் சினிமாவே அழிஞ்சிடுமோங்கிற பயம் எல்லாருக்கும் வந்துருச்சு.
அப்போதான் அந்த அற்புதம் நடந்திருக்கு.
ஆமா.
திரையில ஒருத்தருக்கொருத்தர் அடிச்சுக்கிட்ட ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், சத்யராஜ்னு இந்த எல்லா பெரிய நட்சத்திரங்களும் யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல ரகசியமா சந்திச்சிருக்காங்க.
மிகச்சரி. அவங்க தங்களோட தனிப்பட்ட ஈகோ, போட்டிகள் எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம தொழில் அழியுது, நம்மள நம்பி இருக்கிற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க, நாம தான் இதை காப்பாத்தணும்னு முடிவெடுத்திருக்காங்க.
ஓஹோ.
அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு சமாதான திட்டத்தை உருவாக்கி தயாரிப்பாளர்கள் கிட்டயும் தொழிலாளர்கள் கிட்டயும் பேசி அந்த பெரிய வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
அப்படின்னா திரையில அவங்க எதிரிகளா இருந்தாலும் துறைன்னு வரும்போது அவங்க எல்லாரும் ஒரே குடும்பமா நின்னு இருக்காங்க.
ஆமா.
அவங்க அன்னைக்கு அந்த முடிவு எடுக்கலைன்னா ஒருவேளை தமிழ் சினிமாவோட சரித்திரமே வேற மாதிரி இருந்திருக்கும். இது அவங்க வெறும் நடிகர்கள் இல்ல, உண்மையான தலைவர்கள்னு காட்டுது.
இது அவங்களோட பக்குவத்தையும் தொலைநோக்கு பார்வையையும் காட்டுது. தங்களுக்குள்ள இருக்கிற போட்டி தொழிலை வளர்க்கணுமே தவிர அழிக்க கூடாதுன்னு அவங்க உணர்ந்திருந்தாங்க. அந்த ஒரு நிகழ்வு அவங்க எல்லாரோட உண்மையான ஆளுமையையும் வெளிச்சம் போட்டு காட்டுச்சு.
ஆக 80களின் சூப்பர் ஸ்டார்களின் உலகம் நாம நினைச்ச மாதிரி வெறும் ஸ்டைல், நடிப்பு, வெற்றி மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது துணிச்சல், போட்டி, தியாகம், சில சமயம் துரோகம், ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒற்றுமை நிறைஞ்ச ஒரு பெரிய கலவை. நீங்க கொடுத்த இந்த தகவல்கள் அந்த நட்சத்திரங்களோட பளபளப்புக்கு பின்னாடி இருந்த உண்மையான மனிதர்களை நமக்கு அடையாளம் காட்டுது.
இது இப்போ ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. அன்று திரையில் கண்ட நாயகர்கள் தங்களின் நிஜ வாழ்க்கை போராட்டங்களை மறைத்து ஒரு மாயத் தோற்றத்தை ரசிகர்களிடம் தக்க வைத்திருந்தார்கள்.
அவங்க வாழ்க்கை ஒரு மர்மமா இருந்துச்சு.
ஆமா, அதுதான் அவங்களோட பிரம்மாண்டத்துக்கு ஒரு முக்கிய காரணம். ஆனா இன்றைய சமூக வலைதள யுகத்துல ஒரு நடிகர் காலையில என்ன சாப்பிடுறாருங்கிறதுல இருந்து ராத்திரி என்ன படம் பாக்குறாருங்கிறது வரைக்கும் எல்லாமே பொதுவெளியில இருக்கு.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது அன்றைய சூப்பர் ஸ்டார்கள் கிட்ட இருந்த அந்த மர்மத்தையும் அந்த பிரம்மாண்டத்தையும் இன்னைக்கு உருவாக்க முடியுமா? அந்த பொற்காலத்தின் மாயம் இனி சாத்தியம்தானான்னு நீங்க யோசிச்சு பாருங்க.